இதில் வந்து எத்தனை பழம் இருக்குது தெரியுமா? இதை பார்த்தாவே தெரியும். 1 2 3 4, நாலே நாலு சொல்ல தான் இருக்கும். பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு? மங்குஸ்தான் பழம். இந்த கொட்டை, இந்த இது இருக்கு பாருங்க, இதை கூட மோரில் அரைச்சி குடிச்சோன்னா வயிற்றாலெல்லாம் சரியாக போகுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஐயோ ஐயோ, 5 இருக்குதே, தப்பாக சொல்லிட்டேனே. இல்லை, 6 இருக்கு. 1 2 3 4 5 6. நைஸ். இதில் துவர்ப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது, அப்புறம் வந்து பட்டர் மாதிரி ஒரு ஃபீலும் இருக்கும்.